ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஊர்ல வந்து சரியான மழை வந்துட்டு இருக்குது. இப்போ சவுண்டு கேட்குதுன்னு தெரியல. தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களா, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. இந்த டைம்லாம் அந்த அளவுக்கு பண்ணலைங்க பர்ச்சேஸ். எப்பவுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடியே இருபது நாள் ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியாவது போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடுவோம். ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணிடுவோம். வருஷம் வருஷம் அந்த மாதிரி பண்ணிடுவோம். ஆனால் இந்த டைம் அப்படி ட்ரெஸ்ஸே எடுக்கலைங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு இருக்குது போடாத ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு நான் எனக்கு எடுக்கல. குழந்தைங்களுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துட்டேன்.
இது எவ்வளவு இப்படி பனியன் கிளாத் இப்படி துளியூன்னு இருக்குது.
ஆராதனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, காட்டுற பாருங்க, பனியன் போட்டு இந்த மாதிரி பனியன் போட்டு அப்புறம் மேலே சட்டை, ஜீன்ஸ் கிளாத்து சட்டை,
பேண்ட்டை பாருங்க.
பிளாசா பேண்ட்.
இது
டைட்டா இருந்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிளாசா பேண்ட் வாங்கி,
இது எட்நூறு ரூபாய்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
இது இந்த பேண்ட் மட்டும் முந்நூற்றி பத்துங்க. இந்த ரெண்டும் சேர்ந்து ஐநூத்தி இருபதுங்க. எட்நூத்தி முப்பது ரூபா மொத்தமா. இந்த மூணு செட்டும் சேர்ந்து எட்நூத்தி முப்பது.
என்ன தீபாவளிக்கு இவ்வளவு ரேட் சொல்றாங்க?
நான் எப்பவுமே எடுக்கிற கடையில கொளத்தூர்லயே எடுத்துடலாம்னு நினைச்சேன். ஆனா சுகாஸ்க்கு வந்து அந்த இந்த மாடல் தான் வேணும் அப்படின்னு சொன்னதுனால அங்க கிடைக்கல. அதனால கோபி போனேன். சரி சு ஆராதனாக்கும் இந்த மாதிரி எடுக்கலன்னா கவுன் டைப்பு, இந்த அது என்னது பட்டு பாவாடை இந்த மாதிரி எடுத்து எடுத்து அது போடுறதே இல்லைங்க. வேஸ்டா வீட்டுல பீரோல தூங்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் போட்டா கூட குத்துது குத்துதுன்னு கழட்ட சொல்லிடுறாங்க. சரி இந்த டைம் இந்த மாதிரி ஜீன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் டைப்ல ஏதாவது எடுக்கலாம்னு போனேன். சரி இது நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குமேன்ட்டு எடுத்தேன். இன்னும் எடுக்கணும். என்ன பாவாடை அப்புறம் பெரியம்மா சொல்லியிருக்குது, அதெல்லாம் போய் இங்கே கொளத்தூர்ல தான் பர்ச்சேஸ் பண்ணணும். அது எனக்கு லெகின்னு ஷாலு இதெல்லாம் எடுக்கணும். சரி அங்கெல்லாம் எடுத்த ஓவர் ரேட்டாக இருக்குன்ட்டு இங்கே போய் எடுத்துக்கலான்ட்டு அதெல்லாம் எடுக்கல. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் எடுத்துங்க. அதுக்கே பில்லு ஆயிரத்தி எட்நூறுவா வந்துச்சு.
பரமாளுங்க. இந்த துணி எட்நூத்தி முப்பதுனா கொஞ்சம் க ஒரு ஐநூறு ரூபாய்னா கரெக்டுங்கிற நான். நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க. அப்புறம் எனக்கு திட்ட வேண்டாங்க.
எனக்கே அப்படித்தான் தோணுது.
நீ எந்த காலத்துல இருக்கிறியம்மா, நீ உன்ற காலத்துல எடுத்துருப்ப, உங்க வாட்டம் காலத்துல எடுத்துருப்பேன்னு எனக்கு கமெண்ட்ல பேச வேண்டாங்க.
இல்ல இல்ல இது வந்து நான் இது வந்து நல்லா ஜீன்ஸ் சட்டை கெட்டியா இருந்துருந்துச்சுன்னா நான் ஒர்த்துன்னு சொல்லுவேன். இது அந்த அளவுக்கு இல்லைங்க. இந்த ஜீன்ஸ் மாதிரியே ஜீன்ஸ் மாதிரியே ஆனா வந்து கிளாத்து லேசா தான் இருக்குது.
மெலிசா இருக்குதுங்க துணி, ரொம்ப மெலிசா இருக்குதுங்க.
இந்த பேண்ட்டும் அது மாதிரிதான், ரொம்ப கெட்டியெல்லாம் லேஸ் தான். இது எனக்கே ஐநூறு ரூபா தான் ஒர்த்துன்னு தான் எனக்கே தோணுது.
எங்க மருமகன் வந்த உடனே பேசிட்டாப்ப, ஏமா எட்நூத்தி முப்பது ரூபாய்க்கு இதுல என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாராமா.
அப்புறம் என்ன பண்றது? பட்டு பாவாடை ஃப்ராக் எல்லாம் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு சொல்றாங்க. அறுநூறு ரூபாய்க்கு இருக்குது. அந்த மொச மொசன்னு இப்படி இருக்கிறது இருக்குது. ஆனா போடுறது இல்லைன்ட்டு சரி இந்த டைம் ட்ரெண்ட் ஆராதனாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ் தான் செ செட் ஆகுது, சூட்டபுளாக இருக்குது. இந்த கவுனு ஃப்ராகு இந்த பட்டு பாவாடை விட இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்குன்ட்டு எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் வித்தியாசமா. இப்போ வந்து சுகாஸ் ட்ரெஸ் காட்டிக்கலாம்.
கோட்டு மாதிரியே இல்லை, கோட்டு கோட்டுன்னே பேசுற. என்ன கோட்டுன்னே இப்படியா இருக்குமா?
கோட் எப்படிமா இருக்கு அப்புறம் உனக்கு? சுகாஸ்க்கு வந்து இந்த டைப் தான் வேணுங்களாமா. அதே மாதிரி உள்ள பனியன் போட்டு, ஆனா இதெல்லாம் போகாது பிரிண்ட் நல்லா. இது வேணா குவாலிட்டியா இருக்குது. பனியன் சூப்பரான குவாலிட்டி. பனியன் போட்டு மேல கோட் போடணுமாமா. கிட்டத்தட்ட சாருக்கு வந்து இது அஞ்சாவது கோட்டு. ஆனா அதெல்லாமே பாத்தீங்கன்னா சட்டை தான் வரும். அஞ் நாலு கோட்டு இருக்குது ஆல்ரெடி. அந்த நாலு கோட்டுக்கும் சட்டை தான் இருக்கு. இதுக்கு மட்டும் பனியன் பனியன் போட்டு கோட் போடணுமாமா. அதனால இதே தான் வேணும்னு சொல்லி கேட்டு இது அந்த கடையில அவர் இல்லைன்னு சொன்னாரு. அந்த அண்ணா இந்த இந்த மாடல் இல்லைங்க அப்படின்னாரா. அதனால அங்க போய் எடுத்து இந்த சட்டையுமே இந்த பனியன் மட்டுமே, இந்த கோட்டும் இந்த பனியன் மட்டுமே ஏழ்நூறுவா.
பேண்ட்டும் இல்லைங்க.
ஏழ்நூ ஏ எட்நூறுவா. ரெண்டு பேர்த்துக்கு எட்நூறு எட்நூறு.
ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மேலே ஆச்சுன்னா அப்புறம் ஏழ்நூறுவாய்ங்கிறது இடம்னு நான் கணக்கு போட்டுக்கிறேன்.
ம் எட்நூறுவா. ஆனா இது கூட பரவாயில்ல, ஹெவியா இருக்குது நல்லா குவாலிட்டி. ஆனா இதுவுமே ஐநூறுரூவா தான் கரெக்டு.
இது எட்நூறுவாய்க்கு மேலேங்க. இதெல்லாம்
பேண்ட் வந்து எடுக்கல, ஏன்னா ஆல்ரெடி நிறைய ஜீன்ஸ் பேண்ட் வீட்லயே இருக்குது. எடுத்து எடுத்து வேஸ்டா போயிருன்னு சொல்லிட்டு அதை எடுத்திருந்தோம்னா அது ஒரு எழுநூறுவா சேர்ந்து வந்திருக்கும். மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்திருக்கு எடுத்திருந்தோம்னா.
இது என்ன உள்ள இப்படி பாலிஸ்டர் துணியாட்டம் கொடுத்துருக்குது, நல்லா இருக்குமா உனக்கு?
வேர்க்கு
பாலிஸ்டருக்கு மழை காயத்தை கொடுத்துருக்கறத பாரு. இதை இதையுமே நீ போய் பார்க்காத எடுத்து வந்துக்கிற.
இது மாதிரிதான் இருக்குது, வேற மாதிரிலாம் இல்லை. அந்த ஃபர்ஸ்ட் ஒரு பர்த்டேக்கு சுகாஸ்க்கு எடுத்த கோட்டு வேணா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன்.
குளு குளுன்னு பையனுக்கு இருக்குமா?
ஏன் சுகாஸ் அது நல்லா ஒரு நல்லா சூப்பரா இருந்துச்சு. அது உள்ள ஒரு ஒயிட் சட்டை, அதுக்கு மேல ஒரு சின்ன கோட்டு, அதுக்கு மேல ஃபுல் கோட்டு, டையி பேண்ட்டோட அது ஒரு செட்டு ரெண்டாயிரம் ரூபா. அது சூப்பரா இருந்துச்சு.
பேக் கூட தராங்க.
ஆ
இது எங்கேயும் உள்ள இப்படி பாலிஸ்டர் துணியாட்டம் மேல் வேக்கு குப்புன்னு.
எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. ட்ரெஸ் நல்லா இருக்குது, ஆனா ரேட்டு தான் ஜாஸ்தியா இருக்குது என்ன பொறுத்த அளவுக்கு.
அது மேலே பனியன் போட்டு தானே போடுவோம்.
உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. மத்த யாருக்குமே நான் ட்ரெஸ் எடுக்கலீங்க.
அப்பா அது என்ன இப்படி அழுக்கா இருக்குது, ஒரே கொட்டாயே வருது. இல்லைங்க சங்ககிரி செட்டியார்லாம் எப்பவுமே ரேட் வச்சுங்க,
இந்த டைம் வந்து ஒரு ரூபா லெஸ் பண்ண மாட்டாங்க, லெஸ்ஸுங்கிறதே கிடையாது.
குறைக்கவே மாட்டாங்க. ஃபிக்ஸ்
அதுக்கு ஒரு கிண்ணம் கொடுத்தாங்க இவ்வளோ சைஸ்ல.
ஃபிக்ஸ்டு ரேட்டுங்க, ஃபிக்ஸ்டு ரேட்டுங்க நண்பர்களே.
இந்த டைம் வந்து கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமா இருக்கிறதுனாலங்க யாருக்கும் எடுக்கலீங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரியம்மா மட்டும் பாவாடை கேட்டாங்க. சரி எனக்கு வந்து டாப் இருக்குது, அதுக்கு லெகின் ஷால் இல்லைன்னு சொல்லிட்டு அது மட்டும் எடுக்கல. வேணாம், மற்றெல்லாம் யாருக்கும் எதுவுமே எடுக்கல.
ஃபஸ்ட்டு சம்பாரிச்சு கடனெல்லாம் கட்டணும். இது செலவு பண்ணிட்டே இருந்தா அது வேற கடனெல்லாம் ஊர்பட்ட கடன் கிடக்குது.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சுகாஸ்க்கு இந்த கலர் நல்லா இருக்குமா? ஆராதனா குட்டிக்கு
மழை வந்துருச்சு பயங்கரமா, மழை வந்துருச்சு பயங்கரமா.
ஃபர்ஸ்ட் டைம் இது மாதிரி ட்ரை பண்றோம். ஓகே, நீங்களா ட்ரெஸ் எடுத்தீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். மழை வந்துச்சு, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.